அண்ணி பாருங்க.
ம். அக்கா பாருங்க.
ஏய் ஏண்டி வேலையை பாருடி, வேலையை கெடுக்காத.
நல்லா இருக்கு.
போட்டோ எடுக்கிற நேரத்துக்கு ஏதாவது உதவி பண்ணலாம்ல.
என்னமா பண்ணணும்?
வா வந்து வெள்ளத்தை பாகு காய்ச்சு.
அதான் நீ காய்ச்சிட்டு இருக்கியே.
ஆ ஏண்டி உன் அண்ணிங்க கூட சேர்ந்து ரவா லட்டு உருட்டலாம்ல?
ஐயோ, எனக்கு உருட்டுறதெல்லாம் வராது.
ம் ம்
யாரு? உனக்கு?
ஆமா அண்ணி,
ஆ, மாமா வரும்போதெல்லாம் படிக்கிறேன் படிக்கிறேன்னு உருட்டுவியே, அதெல்லாம் நல்லா தானே உருட்டுற?
அந்த உருட்டு வரும், ஆனா இந்த உருட்டு வராது.
ம்.
ஏன் அத்த, எப்ப பார்த்தாலும் ரவா லட்டு, அதிரசம், குலாப் ஜாமுன்னு இதையே சேரியலே.
ம்
வேற ஏதாவது வித்தியாசமான ஸ்வீட் பண்ணலாம்ல?
வேற என்னடி பண்ணணும்?
இந்த வாஃபிள்ஸ், டோனட்ஸ், ஸ்ரோஸு, கிரிசான் இந்த மாதிரி.
என்னடி இதெல்லாம்? எதேதோ சொல்கிற, பேரே வாயில நுழைய மாட்டேங்குது. எப்படி செய்யறது?
நான் வேணும்னா ரெசிபி பார்த்து சொல்லவா?
ம்,
எந்த ஊர் ஸ்வீட்டுடி இதெல்லாம்?
இதெல்லாம் ஃபாரின் ஸ்வீட் அத்த.
ம் லூசாடி நீ. தீபாவளி நம்ம ஊர் பண்டிகை, அதுக்கு எதுக்குடி ஃபாரின் ஸ்வீட் பண்ணணுன்ற?
ம்,
அந்த ஊரில் இருக்கிறவங்க அவங்க பண்டிகைக்கு அவங்க ஸ்வீட் தான் பண்ணுறாங்க, நம்ம ஸ்வீட்டாக பண்ணுறாங்க.
நீங்க நினைக்கிறதெல்லாம் வாஸ்தவந்தான். ஆனாலும் ஒரு சேஞ்சுக்கு.
ஒரு சேஞ்சும் வேணாமா, ரவா லட்டை உருட்டுங்கம்மா.
உருட்டுறோம் உருட்டுறோம் உருட்டு ராஜி.
ம்
யாரத்த ஃபோன்ல?
ஏய் உன் புருஷன் தாண்டி.
அப்படியே கொஞ்சம் ஸ்பீக்கர்ல போடுங்களேன்.
ஆ, ஐயோ மாமா ரொமான்டிக்கா ஏதாவது பேசிட போறாங்க.
ஓ, உங்க மாமா தானே? அப்படியே பின்னி பெடல் எடுத்து தான் மறு வேலையை பாப்பாங்க. வயித்தெரிச்சல கிளப்பாத ராஜி, ஸ்பீக்கர்ல போடுங்கத்த.
ஏ மீனா, எங்கே இருக்க நீ?
வீட்டில் இருக்கேங்க.
உங்கள் வீட்லையா?
இல்ல இல்ல, நம்ம வீட்டில்.
நம்ம வீட்டில் தான் நான் இருக்கேனே, நீ இல்லையே. ஏய், நான் தானே கதவை ஓப்பன் பண்ணி வந்தேன்.
ஷோ.
நம்ம வீடுனா நம்ம வீட்டில், உங்க அம்மா வீட்டில்.
ஏய், அங்கே எதுக்கு நீ போன?
ம்
தீபாவளி கொண்டாடதான்.
ஏய், குவார்ட்டர்ஸில் தான் தீபாவளி கொண்டாடணும்னு நான் சொன்னேன்ல, அப்புறம் ஏன் போன?
பண்டிகை வர்றதே எல்லாரும் சேர்ந்து கொண்டாடதான். அதையும் தனியா கொண்டாடலான்னா எப்படிங்க?
என்ன மீனா நீ, நமக்காக பட்டாசுலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படியே எல்லாத்தையும் எடுத்துட்டு இங்கே வந்துருங்க, எல்லாரும் சேர்ந்து வெடிப்போம்.
ஏய் புரிஞ்சுக்க மீனா, ப்ளீஸ்.
ம், என்ன டோன் மாறுது?
ம் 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 ம்
ஏ மீனா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஜாலியா தீபாவளி கொண்டாடலாம். ஆ? நான் கம்பி மத்தாப்பு கொளுத்து வேணாமா, நீ அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே வடை சுடுவியாமா? ம்.
ஓ,
நான் சங்கு சக்கரம் வைப்பேனாமா, நீ உன் கையால செஞ்ச ஸ்வீட்டை அழகா எனக்கு ஊட்டி விடுவியாமா?
ம்.
நான் தௌசண்ட் வாலாவை படபட படபடன்னு பயங்கரமா வெடிக்க அந்த சத்தத்தை கேட்டுட்டே நீ சிக்கன் குழம்ப கார சரமா வைப்பியாமா? எப்படி?
ஓஹோஹோ.
அப்புறம் மாமா பக்காவா ராக்கிட்டு விடுவேன். ஆ? நீ காரசாரமா சிக்கன் சுக்கா செய்வியாமா? ம்.
ஏண்டா ஆக மொத்தம் நீ எதுவும் கிழிக்க மாட்டே அப்படிதானே?
மம்மி.
ஏய் என்னடா மம்மி நொம்மின்னு?
ஐயோ.
ஆ, என் மருமக மாங்க மாங்கன்னு வேலை பார்க்கணும், நீ உட்காந்துக்கிட்டே வான வேடிக்கையை நடத்துவியா?
ஆ
அம்மா, அது
ச்சே, சும்மா அம்மா அம்மான்னு. இதை பாரு, வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னா கிளம்பி வீட்டுக்கு வாடா.
அம்மா.
வர விருப்பம் இல்லைன்னா குவார்டர்ஸ்லேயே நீ தீபாவளி கொண்டாடுவியாடா? அப்படின்னா நீ அங்கேயே கொண்டாடிக்கோப்பா. டேய் அவளை கூப்பிடாதடா, நான் போனை வைக்கிறேன்.
ம் ஆ
அம்மாவா அம்மா.
அம்மா அம்மா. ஓ ச்சே.
சூப்பர் அத்தை.
அடாடாடாடாடாடா. ஏ மீனா, நானும் புருஷன்கிட்ட தப்பா பேசிடலையே.
ம் யா சொத்த, நீங்க என்னைக்கு தப்பா பேசிருக்கீங்க?
நீ பார்த்துக்கிட்டே இரு, எப்படி அடிச்சு பிடிச்சி ஓடி வரான்னு பாரு. இவன் அப்படியே பண்டிகையை தனியா கொண்டாட போறான். நான் பெரிய இவரு தொரை வரட்டும், ரொம்ப ஆயிடுச்சு அவனுக்கு வாய்.
இங்கே பாரு பாரசே, இந்த வெடிக்கிற மாதிரி பெரிய பட்டாசுலாம் நீ வெடிக்கக்கூடாது, இப்பயே சொல்லிட்டேன்.
ஆ, அதெல்லாம் முடியாது. நான் பார்த்து கவனமா தான்ப்பா வெடிப்பேன்.
அப்பா, நாங்கெல்லாம் கூட இருப்போம்லப்பா, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்.
அது சரி.
அரசி, நீ வெடி.
ம்.
வான, ஏன் இங்கே நிக்கிற? உள்ள வா. அண்ணா வாண, முதல்ல உள்ள வா.
நான் சொல்கிறத சொல்லிட்டு அதுக்கு மேலே யோசிச்சிட்டேன்.
டேய் வாடா செந்தில. டேய், சிவகாசிலேருந்து பெரியசாமி அண்ணா போதும் போதுன்ற அளவுக்கு பட்டாசு அனுப்பியிருக்காரு.
ஓ.
அண்ணே, இதுல இருக்கிற முக்காவாசி வெடி நான் மட்டும்தான் வெடிக்க போறேன்.
ம், என்னடா எங்க எல்லாரோடையும் சேர்ந்து தீபாவளி கொண்டாடுறதுக்கு உனக்கு கசக்குதோ?
டேய், எதுக்கு அவளை முறைக்கிற? ஏங்க, இவன் என்ன சொன்னான் தெரியுமா? தனியா தீபாவளி கொண்டாட போறானா.
ம், தனியாக போய் கொண்டாட வேண்டியதானே, இப்போ எதுக்கு இங்கே வந்தானா?
வந்த உடனே ஆரம்பிக்காதீங்க. ஏமா ஸ்வீட்லாம் பண்ணிட்ட போல, வாசனை தெருமுனை வரைக்கும் இருக்கே.
ஆமாண்டா, உனக்கு பிடிச்ச ரவா லட்டும் பண்ணியிருக்கேன், எடுத்துட்டு வரேன், சாப்பிட்றியா?
ம்.
டேய், என்ன உனக்கு எதுவும் செய்யலன்னு நினைக்காத, உனக்கு பிடிச்ச அதிரசம் பண்ணியிருக்கேன்.
எனக்கு இப்போல்லாம் அதிரசமே பிடிக்கிறதில்ல.
ஏன் ஏன் பிடிக்கல?
இவொருத்தி கூறுகட்டவ, நம்மளவே அவனுக்கு பிடிக்காது. நீ பண்ணுற அதிர்ஷ்டம் மட்டும் துறைக்கு பிடிச்சிருமோ?
ஹாய், பட்டாசுலாம் வந்துருச்சா? ம். ஐயோ, இவ்ளோ பட்டாசு இருக்கே. பட்டாசுல இன்னைக்கு வெடிப்போமா இல்ல நாளைக்கு வெடிப்போமா?
ஏப்பா மயிலு, தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறதுக்கு நேர காலமெல்லாம் பார்த்துக்கிருப்பாங்க. நம்மளுக்கு வெடிக்கணும்னு எப்போ தோணுதோ அப்போ வெடிச்சிட வேண்டியதா.
ஆமா, மாமா எங்க?
ஆமாண்டா, அவனை தானே ரொம்ப நேரமா தேடுறேன், எங்க போனானே தெரியல. சுகன்யா, சுகன்யா.
இந்தாப்பா இதை பாருப்பா.
இதோ வரேன் அத்தாச்சி. ஆ.
அத்தாச்சி.
மா, பழனி எங்கம்மா போனா?
தெரியலையே அத்தாச்சி.
நீங்க ஏதாவது வேலை சொல்லி அனுப்புனீங்களா?
ஏய், நல்லா இல்லை அதுவுமா நான் எப்படி அவனுக்கு வேலை சொல்லி அனுப்புவேன்? நான்லாம் எந்த வேலையும் சொல்லல.
இதோ சித்தப்பாவே வந்துட்டாங்களே.
ம்.
இந்தா வந்துட்டானே.
டேய், எங்கடா போன?
ஆ சொல்கிறேங்க்கா.
ஆமா, கையில என்னடா பையே?
ஆ சொல்கிறேங்க்கா சொல்கிறேன். சுகன்யா, நீ உள்ளே போய் ஒரு தட்டு எடுத்துகிட்டு வாயேன்.
என்னத்துக்கு? சாப்பிடுற தட்டா? எதுக்கு?
ஆ, என்னடா இது?
ஏ கோமதி, என்ன பண்ணிக்கிறீங்க அவன்?
என்னடா பண்ணிட்டு இருக்க?
சொல்கிறேங்க்கா.
டேய், என்னடா சொல்றேங்கிற, என்ன பண்ணிட்டு இருக்க சொல்லு.
இந்தாக்கா தீபாவளி சீரு.